உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து புளிப்பு கத்திரிக்காய். இந்த பிரியாணி கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடக்கூடிய ரொம்ப ரொம்ப சுவையான செரிமானத்தை குடிக்கக்கூடியது. இந்த கத்திரிக்காய் வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். வாங்க இந்த கத்திரிக்காய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கத்திரிக்காய் கால் கிலோ எடுத்திருக்கேன். இந்த கத்திரிக்காயை நம்ம இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கணும். இப்படி பார்த்தோம்னா பூச்சி கீச்சி இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும். ஒரு எடுத்து நல்லா அப்படி பார்த்துட்டு பூச்சி இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணோன்னா நம்ம இப்படி ஒரு இது துண்டு போட்டு மறுபடியும் இதை நல்லா பார்த்துக்க வேண்டியதான். கத்திரிக்காய் கால் கிலோ எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். பெரிய தக்காளி ஒன்று, ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி, இதை நல்லா கரைச்சி வச்சுக்கணும். நான் ஏற்கனவே ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு மூணு பச்சை மிளகாய் நல்லா நீட்டு வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன் நடுவில். கடுகு ஒரு ஸ்பூனு, வெந்தயம் அரை ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூனு, ஜீரகம் அரை ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூனு, வேர்க்கடலை ரெண்டு ஸ்பூனு, மஞ்சள் தூள் அரை ஸ்பூனு, தனி மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, வெல்லம் தூளாக்குனது ரெண்டு ஸ்பூனு, ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. பாத்திரம் சூடாயிடுச்சு. இந்த புளிப்பு கத்திரிக்காய்க்கு நம்ம ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணோம். அது வந்து வெறும் சட்டியில், சூடான சட்டியில் அரை ஸ்பூனு கடுகு, ஒரு அரை ஸ்பூனு வெந்தயம், இதை நம்ம நல்லா வறுத்து பொடி பண்ணணும். இது கூடவே வேர்க்கடலையும் சேர்த்துக்கணும். வேர்க்கடலையை கடைசியாக சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிட்டு இந்த நேரத்தில் இந்த வேர்க்கடலையை அதில் சேர்த்துக்கலாம்.
இதை அப்படியே ஆற வச்சு நல்லா பொடி பண்ணிக்கணும். இப்போ வேற ஒரு பாத்திரத்தை நம்ம அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றி கத்திரிக்காயை பொரிச்சு எடுக்கணும். எண்ணெயை ஊற்றிக்கலாம். தாராளமாக கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கணும். ஏன்னா கத்திரிக்காயை நம்ம இந்த எண்ணெயில் தான் வதக்கி எடுக்க போகிறோம். எண்ணெய் சூடாகட்டும். கத்திரிக்காயை நம்ம இதில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நம்ம கொஞ்சமாக இருக்கிறதுக்கு தான் எண்ணெயில் அப்படி நேர வதக்கி எடுத்து அப்புறம் செய்யணும். அதிகமாக இருக்கும்போது நம்ம நேரடியாகவே இந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டுட்டு கூட நம்ம இதுமாரி வதக்கி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் எல்லாம் நல்லா எண்ணெயில் இந்த மாதிரி துவண்டு வர ஆரம்பிச்சு இதெல்லாம் வேற ஒரு பாத்திரத்துக்கு அப்படியே மாற்றிக்கலாம். அதே எண்ணெயில் நம்ம சோம்பு போட்டு இது மிளகு போட்டுக்கிறோம், சாரி கடுகு, ஜீரகம், சோம்பு இதெல்லாம் நல்லா வறுக்கணும். அடுத்தது இதில் வெந்தய வெங்காயத்தை நம்ம போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த நான்வெஜ்ஜு பிரியாணிலாம் சாப்பிடும்போது இந்த கத்திரிக்காய் வைக்கிறதுக்கு காரணமே நல்ல செரிமானம் கொடுக்கக்கூடியது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான். கண்டிப்பாக நம்ம இதை பிரியாணிலாம் சாப்பிடும்போது இதை வந்து தூர ஒதுக்காமல் நம்ம உடம்புல சேர்த்துக்கும் போது அந்த கறிகளில் உள்ள கொழுப்பு வந்து சீக்கிரம் செரிச்சு போயிடும். அதுக்காக தான் பிரியாணிலாம் செய்யும் போது இந்த கத்திரிக்காயெலாம் நமக்கு வைக்கிறது, ஸ்வீட்டு கத்திரிக்காயெலாம் வைக்கிறது காரணமே சீக்கிரம் செரிமானம் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். கத்திரிக்காயில் வந்து கல்லை நிற்கக்கூடிய தன்மை இருக்குது, கேன்சருக்கு நல்லது. கத்திரிக்காயோட பயன்களை நான் ஏற்கனவே போட்டிருக்க நிறைய சமையலில் அதுமாரி சொல்லியிருக்கேன், நீங்கள் அதை பாருங்கள். அடுத்தது பச்சை மிளகாய், அடுத்தது கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்தது மல்லித்தூள், அடுத்தது மிளகாய்த்தூள். எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். எல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ இந்த கத்திரிக்காய் அதில் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த புளி தண்ணியை நம்ம அதில் ஊற்றிக்கலாம். அது கூடவே உப்பையும் நம்ம போட்டுக்கலாம். இதை அப்படியே நல்லா சுருண்டு வரட்டும். கத்திரிக்காயெல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். இந்த கத்திரிக்காய் உள்ள மசாலாலாம் ஏறணும்.
கத்திரிக்காய் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நம்ம இந்த வேர்க்கடலை கடுகு வெந்தயம் போட்டு அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டு அதை நம்ம அப்படியே நம்ம இந்த குழம்புல இறக்கிடலாம். நல்லா கரைச்சி விட்டுக்கணும். இது வந்து வாசனையும் சுவையும் ரொம்ப கூடுதலாக கொடுக்கக்கூடியது. நல்லா இந்த கத்திரிக்காய் மசாலாலாம் நல்லா சுருண்டு வரட்டும். அது வரலையும் அடுப்பில் இருக்கட்டும். நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே அப்படியே நல்லா திரண்டு வந்துட்டு இந்த நேரத்தில் இந்த கத்திரிக்காயோட ஹைலைட் இதுதான், இந்த வெல்லம் சர்க்கரை இருக்குங்களா, இதை போடும்போது இதோட சுவை வந்து பல மடங்கு அதிகரிச்சிடும். சில பேர் இதை போட மாட்டாங்க. இது போட்டு சாப்பிடும்போது தான் அந்த இனிப்பும் புளிப்பும் கலந்து இருக்கும்போது அப்படியே டாப்பில் நிற்கும். பார்க்கும் போதே அப்படியே வாயில் எச்சில் ஊறுது பாருங்க. இதை தான் அப்படியே எல்லாமே கரையிட்டோம். அந்த சர்க்கரை எல்லாமே அது கூட ஜெல்லாகி நல்லா துவண்டு வரட்டும். இந்த அற்புதமான கத்திரிக்காய் சைடிஷ்ஷு, அதாவது பிரியாணிக்கே பிறந்த மாதிரி உள்ளது, அது ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதை இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். பா வாய் ஊறுதுங்க எச்சில். ஐயோ, அப்போ அதை டேஸ்ட் பார்க்கலாம். பா ஐயோ பா இனிப்பும் புளிப்புமா அல்டிமேட்டாக இருக்குது. ஏன் அந்த பிரியாணி கூட சாப்பிட்ணுன்னு சொல்லும் போது இந்த கறியெலாம் வந்து ஃபைபர் அதிகம் இல்லாது, காய்கறிகள் வந்து ஃபைபர் அதிகம் இருந்தது. கறியும் காய்கறியும் சாப்பிடும்போது அதில் உள்ள கொழுப்பை வந்து சமன் செய்யும். அதனால தான் எப்போதுமே நான்வெஜ் சாப்பிடும்போது காய்கறிகளை கூடுதலாக சேர்த்துக்கிறது. இது வந்து கத்திரிக்காய் வந்து ஹீட்டு, ஹீட்டு அதிகமாகி உடம்புல உள்ள கொழுப்பெல்லாம் செரிக்க வைக்கும். இதை பிரியாணி கூட கூட நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையாகவே பிரியாணி கூட மட்டும் இல்லை, தயிர் சாதத்தோட சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், தயிர் சாதத்தோட அல்டிமேட்டாக இருக்கும். இது சுவையான புளிப்பு கத்திரிக்காயை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்டையும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். உங்களுடைய சமையல் நம்மளோட சேனலையும் வரணும்னா கீழே நான் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய சமையலும் நம்மளோட சேனலில் வரும். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு ஒரு பெரிய பலம். உங்களுடைய ஆதரவு இல்லாமல் இந்த சேனல் கிடையாது. உங்களுடைய ஆதரவு எனக்கு என்னன்னைக்கு வேணும். உங்களுடைய ஆதரவு தான் புதிய புதிய சமையலை நான் தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்க முடியும். நன்றி உறவுகளே.